வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்பதான் முத முதல்ல நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் மாதிரி பட்டன் இருக்குல்ல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு ரெகுலரா கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ள போகலாம். மாமி, இந்த பேய் கதையா பேசிட்டு இருக்காதே மாமி, பயமாய்க்கிறாப்புல இருக்குது மாமி.
பயமா வாய்க்குது. இருடி உச்சி குடுமி, உன்னை இதோட வச்சு அலங்க மலங்க அடிச்சு விட்டு போடுறேன்.
இந்த வெளிச்சத்துக்கு எங்கட கிடந்த பூச்சி ஒரு மூலமா வருது.
என்ன ஜெயின்சா, நான் வந்தோன்னே எல்லாம் அமைதியா இருக்கீங்க. நான் என்ன சின்ன பையன் பயந்துட்டு தானே? பேய் கதை எனக்கு பயங்கரமா பிடிக்கும் ஜெயின்சா. ஒரு கதை சொல்லு ஜெயின்சா.
சொல்லுறேன்டா சொல்லுறேன். ஒரு தடவை உங்க அம்மா சொன்ன கதை தான்டா அம்மா. ஒரு தடவை கல்யாணம் முடிஞ்ச கிட்டானசுல ரோஜாவும் அவ மாப்பிள்ளையும் பட்டுக்கோட்டைக்கு படத்துக்கு போய்க்கிறாங்கம்மா. உருப்படாதவா.
ஆமா, படத்துக்கு போனா நல்லவளா உருப்படாதவதாம்மா. சினிமா தேட்டருக்கு என்ன போய் பார்வை தான் டிவிக்கே விட்டு உள்ள இந்த முத்தியில.
உன் காலம் என் காலம் மட்டுமா? இப்பதான் எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போறாங்களோல, இந்த பைக்கில் ஏத்திக்கிட்டு ஏத்திக்கிட்டு.
ஜெயின்சா, சும்மா ஏதாவது கதை சொல்லி பயம் காட்டாத ஜெயின்சா.
இருடி மண்ணாப்பா, உன்ன கதையே சொல்ல ஆரம்பிக்கல, அதுக்கெல்லாம் உனக்கு என்ன பயம்? ரொம்ப பயந்தவளா வா.
ஜெயின்சா, நான்லாம் சும்மா தான் பேசுவேம்மா. பேய்னா பயம் ஜெயின்சா. சும்மா ஏதாவது சொல்லி பயம் காட்டாத ஜெயின்சா, நைட்ல போய் தூக்கம் வராது.
<laughs> என்ன உச்சி குடுமி தாத்தா, அம்புட்டு பயப்படுறீங்களா? ஆளு சும்மா நீங்க இதானோ டுஸ்பீஸோ.
சும்மா இருடா கல்ச்சோ, எனக்கே பயமாக்கிறா.
குறுக்க குறுக்க தான் பேசி தொலைங்க, கதையை சொல்லிடுங்க ஜெயின்சா.
பட்டுக்கோட்டை படத்துக்கு போயிட்டு திரும்பி படம் முடிஞ்சு 1:15 1:30 மணியோம்மா. இப்போ ரெண்டு பேரும் பைக்கில் வரலாமா?
இப்ப என்ன மாமி, வரலாமா வரக்கூடாதான்னு கேக்குறீங்களா? என்ன சொல்ல வர்றியப்ப?
இந்த ஜனங்களுக்கு ஒரு கதையை சொல்லி புரிய வைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்ல போல. எந்திரிச்சு பாங்க விட்டு உனக்கு.
பவளையில வர்றதுக்கு என்ன ஆக்குது? அதான் ஊருப்பட்ட பேர் வருவாங்களே.
உனக்கு தான் செகண்ட் ஷோ படம் பவளையில் ஓட்டுறாங்க. தியேட்டர் பக்கம் பாயிண்டா தானே. இப்படி எதுவுமே தெரியாம சாவ போறாளுவா.
ஜெயின்சா, அந்த மாதிரி கதை சொல்றதுக்கு போய் தகஜத்தான் சொல்லுவாங்களாம்ல, ஏன் ஜெயின்சா அப்படி பயம் காட்டுறா?
ரொம்ப நடிக்காதடி உச்சி குடுமி, விளக்கமத்தால அடிப்பேன். இப்போ நான் சொன்னதுல என்ன இப்போ பயங்கரமா இருந்துச்சு, நீ பயந்துட்டா நீ? ஆனா உச்சி குடும்பி.
இது ஆவாது, வெறும் பேச்சா பேசுவாளுவோ. நான் போறமா, எந்திரிச்சிக்கிட்டு இப்ப திருவுது. நீங்களும் பேசிட்டு எந்திரிச்சு வாங்கடி, நம்ம படுக்கிற செத்த.
<laughs> அப்படியெல்லாம் போவா இயலாது. மணி 2 மணி ஆச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு சகரை வச்சுட்டு படுத்துருவோம்மா.
சகர வச்சுட்டு படுத்துருவோன்னு சொல்லாத, சோத்த விட்டு நீ படுத்துருவான்னு சொல்லு. உனக்கு என்ன சகரு?
சந்திரன் இப்பாளுக்கு வாய் குறைய மாட்டேங்குதம்மா.
கதை சொல்லுவீங்களா இப்ப அடிச்சுக்கிட்டு விழுவீங்களா ரெண்டு பேரும்?
அதை தாவுல சொல்ற வர்ற குறுக்க குறுக்கவளமா பேசுதுவோ ஜனங்க. சாமத்துலடி 2 மணிக்கு வந்துக்கிட்டே முத்துப்பேட்டைக்குன்னு பட்டுக்கோட்டைக்கு நடுவில் அந்த துவரங்குறிச்சிக்குல வந்தவுடனே அங்கனக்குள்ள ஒரு மை கசமா.
ஆமாமா, இல்லைன்னா மட்டும் மற்ற இடமெல்லாம் மவுண்ட் ரோடுனா எல்லா லைட்டும் போட்டு தான் ஆக்கி. பட்டுக்கோட்டையிலேருந்து முத்துப்பேட்டை ஒரு மைக் கசமா மடி கச்சாயிரம், அங்கே ஒரு லைட்டை போட மாட்டேங்கிறானுல.
சரி எந்திரிங்களோ வாங்க, முதல்ல போய் லைட்டை போட சொல்லிட்டு வருவாங்க. எல்லாம் கதை சொன்னா அதை கேட்கறது இல்லை.
சரி ஜெயின்சா சொல்லுடி, கோச்சுக்கிறாது. என்ன ஜெயின்சா அப்படிங்கிறா?
உம்மாட்ட போய் முதல்ல சண்டை போடணும். இப்ப என்னைய விட்டுட்டு படத்துக்கு போய்க்கிறது தெரியாம ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி விட்டு போய் சொல்லிட்டு போறது.
இவன் ஒரு உருப்படாதவம்மா, நீ எல்லாம் இப்ப பொறக்கலடா. இவனுவதான் குறுக்க குறுக்க பேசுறவனா இவனு வேற. ஆஹ, இது சரியா வராது, மிச்ச கதையை நாளைக்கு சொல்றேன். குறுக்க குறுக்கவளமா பேசுறாளுவா. வா சோத்த போட்டு திருட்டு கிளம்புவோம். அப்படியே ரோஜாக்கும் பார்சலை கட்டி வைங்க எடுத்துக்கிட்டு போறேன். ஒரு கதை சொல்லலான்னு வந்தாக்கா கேட்குதுவலாம் ஜனங்களுவா. உப்படாது ஜனங்களுவம்மா.
ஜெயின்சா மாமி இங்க எது வீடு அரை கிலோமீட்டரு. ஆமா, அப்ப போவாதிய தனியா.
என்னது அரை கிலோமீட்டரா? வரும்போது அப்படி தெரியலையேடி.
அது வரும்போது வெளிச்சத்தில் வந்தோம்ல, இப்போ இருட்டுக்குள்ளே போனால் இப்போ கூட வாக்கியும் அங்கிட்டு தான் நிற்கும் ஜின்னு எல்லாம். கையை கையை பிடிச்சி இழுத்துற போது நம்ம சன மாட்டாங்கிட்டு. வாங்க ஜெயின்சா மாமி, உங்க கதையே கடைசி கதையை கேட்டுட்டு எந்திரிச்சு எல்லாம் ஒன்றா போயிடுவோமா, தனியா போவாதிய.
வாத்தியார் மாதிரி நடுவில் வந்து நின்றுவோம். இந்த கதை பேசும்போது சொல்லும்போது யாரும் குறுக்க குறுக்க பேசக்கூடாதாம்மா சொல்லிவிட்டேன். எதில் விட்டேன்?
அதான் பைக்கில் வந்துக்கிட்டு மைக்கா சாண்டியல.
வெரி குட்டம்மா, நீ இவ தாம்மா நம்ம கதையை கவனிச்சிக்கிறா நல்லா.
அப்புறம் என்ன தாண்டி நடந்துச்சு சொல்லி தொலை வண்டி.
அதுலயும் இவ்வளவோ ஒரே ஒரு பைக்கு தானாம்மா. முன்னாடியும் முன்னாடியாச்சும் லைட் எரிச்சுக்கிட்டு போதான் பைக்கில். ரோஜா பின்னாடி திரும்பி பார்த்தாலாம் அப்படி ஈரக்கொலையை தூக்கி போட்டுருச்சாம்மா.
யார் ஈர கொலையடி?
இப்போதானே சொன்ன குறுக்க குறுக்க பேசக்கூடாதுன்ட்டு. ரோஜாக்கு தான் பயம் வந்து சரின்ட்டு உட்காந்து போய்கிட்டு இருக்கிறாங்களாம். ரோஜா காதுல ஏதோ ஒரு சத்தம் ஊண்டு எங்கே தூரமாக கேட்ட மாதிரி இருந்துச்சா உள்ள. இப்போ கேட்டாலும் எனக்கு புள்ள இருக்குதுமா உடம்பு.
ஜெயின்சா ரொம்ப நல்லா இருப்பா ஜெயின்சா. நாளை ஊர்ல போய் தனியா படுக்கிற ஜெயின்சா. நாளைக்கு சொல்றியா மிச்சத்தை வெளிச்சத்துல?
இருடி இருடி, இந்த கதையே உனக்கு தாண்டி. அவ்வளவு ஒன்றும் பயமா வைக்காதடி, கேளுடி. அந்த ஊ ஊண்ட சவுண்டு வர வர கிட்டடக்க வர்ற மாதிரி இருக்குதான் ரோஜாக்கு. ஒரே மல்லிகைப்பூ வாசமா உள்ள. ரோஜாக்கு உன் மாப்பிள்ளைகிட்ட சொல்லலாமான்னு ஒரு யோசனை ஆகிதான். சொன்னாக்கா அவர் சும்மாவே கிறுக்க நட்டா பைக் ஓட்டுவார், எதுக்குள்ளையா கொண்டுக்கிட்டு போய் இது பயத்தை விட்டுட்டாரு என்ன பண்ணுறதுன்னு அவர்கிட்டையும் சொல்லாம இப்படி வந்தாலாமா.
என்ன ஜெயின்சா சொல்றா? நெசமாவா? பாவம் எங்க அம்மா. நான் மட்டும் போய் இந்த ஊண்டதெல்லாம் ஊதி விட்டிப்பேன் ஒரே ஊதா. நான் இல்லாம போயிட்டேன் இப்ப.
வாயமுறா.
அப்புறம் என்ன ஆச்சாண்டி ஜெயின்சா, வந்துட்டாங்களாமா இல்லையாமா வீட்டுக்கு?
அதை ஏண்டி கேட்குறா? அதை தாண்டி வந்து கொஞ்சம் ஏது தூரத்தில் வெளிச்சமாயிருந்துச்சான். என்ன இடம்னு பார்த்தா பங்களா வாசலாம் பைக்கு பஞ்சரா போயிடுச்சான்.
கேளுங்களேன், மார்க்கை வந்து முதல் சந்து மாதிரி கவிதை மாதிரிலாம் இருக்கு. பங்களா வாச பைக்கு பஞ்சர். கேளுங்களேன், நல்லா எதுக்கு மொழி ஆக்கிறி?
வலுவ நம்மளை கதை சொல்ல விட மாட்டாளோம்மா.
ப்ரெஷர் ஆகுதே. கையை விட்டு தொலைடி, ஏன்டி இப்படி கையை பிடிச்சி நசுக்கிறா?
மாமி, என்னை பிடிச்சிருக்க மாமி, நல்லா உச்சா வேற வருது மாமி. தனியா போ பயமா இருக்கு மாமி, வரியலா ப்ளீஸ்?
சும்மா இருடி மனப்பா, எனக்கு தாண்டி அப்பையிலேருந்து வருது. எந்திரிச்சு போனா ஒருத்தையும் வரமாட்டான்னு நானும் போகல.
வாங்க மாமி, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம் மாமி. ஜெயின்சா, கதையை நிப்பாட்டுடி.
இனிமே தாண்டி முக்கியமான சீனே இருக்குது. இதெல்லாம் சொன்னா தாண்டி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும்.
நீங்க சொல்லுங்க மாமி, பங்களா வாச பைக்கு பஞ்சர், அப்புறம் என்ன பண்ணுனாங்க?
அப்படி கேளுடி. அதான் ஏன் அவ்வளோ கேட்குறா? பஞ்சரா போன பைக்கை தள்ளிக்கிட்டு வீட்டுக்கு போயிடலான்ட்டு பைக்கை தள்ளுறாராம் தள்ளுறாராம், பின்னாடி யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி இக்கிதான் பைக்கை.
அதெல்லாம் தொலைஞ்சிட்டு போகுது. டியூ கட்டிட்டாருல, இஎம்ஐ கட்டலன்னு எவனா ஃபைனான்ஸ்காரன் பின்னாடி பிடிச்சி இழுத்து இருந்துக்க போறான்.
அவரெல்லாம் ரெடி கேஸ் பார்ட்டி. டென்ஷன் பண்றாளோல நம்மளை.
சரி ஜெயின்சா, தெரியாம சொல்லிவிட்டேன். இது டென்ஷன் ஆகாம கதையை முடிச்சு விடுமா, பயமாக்கி.
அவர் வேகமா பர பரன்னு பிடிச்சி இழுத்து பைக்கை ரோஜாவோட முடி போய் அதுக்குள்ள பைக்குக்குள்ள மாட்டிக்கிட்டு தலை பிஞ்சிருச்சு. சி, முடி பிஞ்சிருச்சு பாதி.
அடி கேளுங்களேன், அதான் ரோஜாக்கு மண்டை புடிக்கடி, ஒரு பக்கம் முடி வளர்ந்து வளராமையே கேட்டா பியூட்டி பார்லர் ஸ்டைல் இல்லாம சொல்றா.
அதுக்கப்புறம் தான் அவள அடுத்த நாள் பியூட்டி பார்லர் போய் உன் மண்டையில முடியே வளராதுமான்னு சொல்லிருச்சுவா. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணி வளர்ந்துக்கிட்டு வருது. ஒரு பக்கம் கூடவாவும் கம்மியாகவும் விக்கல. அதான்.
அடி கேளுங்களேன், அந்த மசருக்கு பின்னாடி அந்த முடிக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ரகசியமாக்குது.
இருங்க அவ்வளோ, இதுமே தான் முக்கியமான சேதி. ரோஜா என்ன பண்ணிக்கிறா, முடி மாட்டினவனே ஆ ஆன்னு கிடந்து கத்தவனே அவ்வ மாப்பிள்ளை பயந்து இன்னும் வேகமா பைக்கை தள்ளிக்கிட்டு ஓடி மடி.
இதெல்லாம் நெசமாவா ஜெயின்சா மாமி?
அடி இதெல்லாம் நெசம் தாண்டி. ரோஜா அடி சொல்லக்கூடாதுன்னு வச்சிருந்தா. அடுத்த நாள் காலையில கீழே போட்டு இழுத்துட்டு வந்ததில்ல உரப்புண்டு போய் இதுல அவ புண்ணு ஆறுறதுக்கு 1.5 லிட்டர் தேங்காய் எண்ணெய் சரியா போச்சு. ஆமா, தேங்காய் எண்ணெயை போட்டு போட்டு இல்லாம புண்ணு ஆத்துனுச்சு.
ரொம்ப பயங்கரமான மாமி இருக்குது மடி.
இருடி, இன்னும் முடியல.
அது சந்திரன்பா ஜெயின்சா மிச்சத்தை காலையிலயா சொல்லி தொலை வண்டி. மணி 3 மணி ஆக போய் சகர் முடிஞ்சு போயிருண்டி, 3:30 ஆச்சுடி.
அடி இருடி, ஒரு ஃப்ளாவில் சொல்லிக்கிட்டு கையில் இனிமேல் இந்த மாதிரி சந்தர்ப்பம்லாம் அமையுமா? முழு கதையும் கேட்டுரு. அவ கூட மாடியில குடியிருந்தாக மாடிப்படி ஏறுற இடத்துல ஒரு புங்க மரம் ஒன்று இருந்துச்சுமா. சரின்னு எல்லாம் அடிபட்டு மிதிப்பட்டு மாடிக்கு ஏறையில மரத்தை பிடிச்சி யாரோ உழுப்புற மாதிரி மரம் கல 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 கலன்னு ஆடுனுச்சான் உள்ள.
பக்கிரிச்சு ஜெயின்சா, ஆடி மாசமா இருந்தீங்க, காத்து வேகமா அடிச்சிருந்தீங்க, மரத்தை பிடிச்சாரா ஆட்டுவாங்களா?
ஆடுனுச்ச மரம் ஆடுனதோட ரோஜா மாப்பிள்ளை திடு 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 திடுன்னு ஓடி போய் கேட்டை திறந்துக்கிட்டு உள்ள போனவர் தாம்மா. ஒரு வாரம் காய்ச்ச படுக்கையில எல்லாமா போட்டுருச்சு அவரை. ரொம்ப பேகாலா போய் பொழைக்க மாட்டாங்கன்னு சொல்லி
அப்படியே அடிச்சு விடுவா. இதுக்கு ஏன்டி பொழைக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க? காய்ச்சல் தாண்டி வந்துச்சு. கேன்சர் வந்தவ எந்திரிச்சு ஓடிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும். மடி ஜெயின்சா போதும் முடிச்சுக்கவன்.
உங்களுக்கு தெரியாதும்மா. ஆமா, நம்மளும் அப்ப இவ்வளவு பழக்கம் கிடையாது.
செத்த நேரத்தில் பழக்க வழக்கத்தே இல்லைன்ட்டாலம்மா. நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து பழக்கம்.
ஆமா, உள்ள நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம். கதை சொல்லும் போது குறுக்க குறுக்க பேசப்படாது. அதுக்கப்புறம் அதிராமணத்துக்கு கூட்டிக்கிட்டு போய் ஓதி பார்த்து இல்லை மனுஷன் ஆக்கி இல்லை அவரை வெளிநாட்டுக்கு அனுப்புனுச்சு. வெளிநாட்டுக்கும் போக வேண்டாம் சொன்னாரு. போய் போய் தோரங்குடிசை நின்றுட்டிப்பாரு.
ஆ, கதை எப்படி போகுதோ? எனக்கு நம்ம பேய் மாதிரி தெரியலையே. சும்மா சும்மா பையன் தோரம் குடிச்சிட்டு நிற்கிறாரு.
அவ்வ எங்க பிடிச்சாங்களோ அங்கதான் இழுத்து இழுத்துக்கிட்டு போவாங்க.
அது எவ்வோ?
அதான் சைத்தான், பொம்பளை சைத்தானா.
அடி கேளுங்களேன், சர்டிஃபிகேட்லாம் வாங்கி கொடுப்பா பிள்ளைக்கு ஜெயின்ஸா.
உன்னை தவிர வேறொன்று இல்லை யா அல்லாஹ். கனிந்து இசை பாடுகிறோம் ஏற்றருள்வாயே யா அல்லாஹ். இதயம் கனிந்து இசை பாடுகிறோம் ஏற்றருள்வாயே யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்.
அடி கேளுங்களேன், சவுறு பக்கீர் வந்துட்டாங்களா உள்ள. மணி எத்தனைமா ஜெயின்ஸா?
மணி 3:30 ஆச்சு. வாங்கலோ, போய் சவுரை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிப்போம். ஜெயின்சா மாமி வர்றீங்களா இல்ல எப்படி நின்றுக்கிட்டு இருக்கிறீங்களா காவலுக்கு? நான் நடுவுல தான் உள்ள வருவேன் அம்மா, பயமாக்குது.
என்ன சத்தம் இல்லாம இருக்கிறாள்? உச்சி குடுமி உசுறு இருக்குதா என்னன்னு தெரியலையே. உச்சி குடுமி இந்தாடி.
வேணாம் வேணாம் வேணாம்.
இப்ப என்ன தர்றாங்க உங்களுக்கு மூலிக்கு? வானா வானாங்கிறாங்கள, என்னவா?
நல்லாவே என்னன்னு தெரியல. நல்லா தானே இருந்தா, என்ன ஒரு மாதிரி ஆகுறாங்களே, என்னன்னு தெரியலையேம்மா. கண்ணெல்லாம் சொருகி போய் கிடக்க. ஆள் பார்க்க ஒல்லியாக்கிறா, மேலே விழுந்து அந்த கணக்கு கணக்குறாளம்மா. எந்திரடி, எனக்கே இடுப்பு திருவுதுன்னு அவன் வந்து உழுவுறாளம்மா மேலே. தூக்குடி ஜெயின்ஸா. அல்லாவே என்னம்மா ஆட்டுக்குட்டி மாதிரி இல்லாம கத்துறா, என்னன்னு தெரியலையே.
மாமி என்னை காப்பாத்துங்க, மாமி என்னை காப்பாத்துங்க.
இதுக்கு நம்ம தள்ளியே உட்காந்துக்கிறோம், கடிச்சு கடிச்சு வச்சிருப்பது. உச்சி குடுமி தாக்கு பேய் வந்துருச்சோ?
இந்தா சைத்தான் உச்சி குடும்பியை விட்டு போ. சீ தூ.
அது என்னன்னு தெரியாம ஏன்டி அவன் மூஞ்சில துப்பிட்டு இருக்கிறா? எந்திரிச்சாலும் விளக்கமாத்தால அடிப்பா ஜெயின்ஸா.
சரி சரி, அப்படியே ஆளுக்கு ஒரு கை காலையை பிடிச்சி தூக்கிட்டு வாங்க, வீட்டில் கொண்டு போய் போடுவோம். ஆமா, இங்கேயே போட்டுட்டு போக இயலாதும்மா. ஏதாவது நல்லி எலும்பு கிடக்குன்னு நாய் இழுத்துக்கிட்டு போயிடும்.
ஜெயின்சா மாமி சும்மா இருங்க, தண்ணி இருந்தா மூஞ்சில தொளிங்க. நமக்கெல்லாமா கிட்டவா பயமாக்குது.
கிச்சு கிச்சு காட்டினா எந்திரிச்சு வாடி.
கிச்சு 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 கிச்சு.
அல்லாவே எந்திரிக்க மாட்டேங்கிறாள. ஜொலகா தண்ணிண்டா ஒரு சொம்பு எடுத்துக்கிட்டு வாமா, தலைவலியா ஊற்றி விடுவோம்.
நான் எல்லாம் போலாமா, தண்ணி எடுத்து வர எனக்கு பயமாக்கிமா.
தம்பி குட்டி முஸ்தபா, நீ போய் எடுத்துட்டு வாடா.
பெரிய பெரிய எருமை மாடு போக மாட்டேங்குது, பயப்படுதுவா. நான் எப்படி போவேன்? நான் சின்ன பிள்ளை இல்லையா?
இதா நீண்டா போய் எடுத்துக்கிட்டு வர்றியா?
விளக்கமத்தால அடி வாங்குவாடி ஜெயின்ஸா. கையை காலை புடியாமா, தூக்கிட்டு போவோம் வீட்டுக்கு. மறுபடி தனியாக போகலாமா, இப்போ விட விடன்னு வருது கை காலெல்லாம்.
நோம்பு நேரத்தில் அல்லா சைத்தானெல்லாம் கட்டி போட்டி பாண்டி, நீ ஏன் பயப்படுற?
ஆமாம் ஆமாம், அந்த இதுதான் எனக்கு இருந்துச்சு. உங்களோடயெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அது போயிடுச்சு எனக்கு அந்த நம்பிக்கை.
சரி சரி, குக்கமலைய காலை பிடி தூக்கிட்டு போய் போடுவோம்.
அல்லா அல்லா, நான் இப்போ எங்கே இருக்கிறேன், எங்கே இருக்கிறேன்?
உச்சி குடுமி வந்து மஞ்சுமல் பாய்ஸ் அபிலேஷ் மாதிரி உள்ள பிள்ளைக்கு திடீர் திடீர்னு என்ன நடக்குன்னு தெரியாம போயிரும் பிள்ளைக்கு.
அடி உச்சி குடுமி எந்திரடி, சவுறு நேரம் வந்துருச்சுடி. அம்மா தூக்க கலக்கத்துல அப்படி கிறுக்கு பிடிச்ச மாதிரி போயிட்டா. சோத்த உண்டுட்டு வாங்கலாமா, ஏசி போட்டு வச்சுட்டு போய் படுக்குவான். ஞம், ஞம், ஞம்.
ஞம் ஞம் ஞம்.
என்னடா குட்டி முஸ்தபா, நாளைக்கு நோம்பு பிடிப்பியா என்ன?
ஆமாம்மா, நம்ம நோம்பு தான். எல்லா நோம்பு பிடிச்சாச்சு. நாளைக்கு பிடிச்சா 11 நோம்பு. ம், ஆமாம் ம்.
ஆ, கேளுங்களேன், பச்சை பிள்ளை பிடிக்குதடி ஜெயின்சா. இதை பார்த்தாலும் உனக்கு அறிவு வர மாட்டேங்குதே.
ஆமா ஆமா, எங்க அவ பிடிச்சா கிழிச்சா வவுத்து நோம்பு.
அதுலேயும் கடைசியில் நோம்பு தானே முடியுதே. ஒத்து நோம்புனாலும் நோம்பு தான். சும்மா இருக்கு இந்த மானத்தை வாங்காம.
வேகமா சாப்பிட்டுட்டு வாங்கலுவோமா, தூக்கம் வருது மடி. விடிய விடிய பேய் கதை பேசி.
ஆமாம்மா, நெத்திரியா கொள்ளுவோம்மா. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கம்மா, கமெண்ட் பண்ணுங்கம்மா.